வணக்கம், உங்கள் Maya Astro. கேட்டை நட்சத்திரம் உங்களை நீங்களே யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ரகசியம். கேட்டை கோட்டை கட்டி வாழும் என்றும் கெட்ட குடிக்கு கேட்டை பிறந்தது என்கிறது ஜோதிட பழமொழி. கேட்டை நட்சத்திரம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்திற்கு எட்டாம் வீடான செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசியிலே அமைகிறது. அப்போ விருச்சிக ராசிக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான். கேட்டை நட்சத்திரத்துக்கு சொந்தமான நட்சத்திர அதிபதி புதன். எனவே கேட்டை நட்சத்திரம் சார்ந்தவங்க பெரும்பாலும் என்ன மாதிரி குணாதிசயம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, புதன் செவ்வாய் இந்த இரு கிரக குணாதிசயமே பெரும்பாலும் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து இவங்க குணாதிசயம் நம்ம என்ன பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க பெரும்பாலும் படபடப்பாக பேசக்கூடிய தன்மை பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்தது இவங்கள்ட்ட கொஞ்சம் சமயோஜித புத்தி இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதையே தான் ஜோதிட பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலையுடைய மனத்தானாகும் கருமங்கள் அறிந்து செய்யும், வளவியன் பேர் விருப்பால் வரும் வினை பார்த்து வாழும், விளைபயிர் மிக்க உண்டாம் மிக்கதோர் தானம் செய்யும், கிளைபல உடையானாகும் கேட்டையினால் தோன்றினானே என்கிறது ஜோதிட பாடல். இப்போ உங்க குணாதிசயம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க பெரும்பாலும் செய்யும் வேலைகளை திருத்தமாகவும் செம்மையாகவும் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்தில் வரக்கூடிய செயல்களுக்கு ஏற்றபடி நிலைமையை எதிர்பார்த்து சாதுரியமாக செயல்படக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய மனைவி மீதும் குழந்தை மீதும் பாசம் மிக்கவர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் கல்வியில் உயர் பட்டம் பெற்று அரசு வேலையில் அமர வாய்ப்பு உண்டு. இதுவே கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவனுடைய குணாதிசயமாக இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தது கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கம் இருக்கும் என்பதை நாம கொஞ்சம் பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரங்கிறது விருச்சிக ராசியில நாலு பாதம் அமையிறதுனால இவங்களுக்குள்ள என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மூணு வருஷம் முன்ன பின்ன வேரியேஷன் இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு வரும். கேட்டை ஒன்றாம் பாதம் புதன் திசை ஒரு பதினைந்து வருடமாக நாம் கணக்கீடு எடுத்துக்கொண்டோம் என்றால், இவங்க பிறந்தலேருந்து தான் இவங்க த தந்தையாருக்கு தனவிருத்தி, தொழில் மேன்மை, பண வசதி, உறவினர் நட்பு, வீடு வண்டி வாகன சேர்க்கை, இந்த ஜாதகருக்கே நல்ல கல்வி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பதினைந்து வருடம் புதன் திசையில் நடைபெற வாய்ப்பு உண்டு. பதினஞ்சுலேருந்து நட இருபத்தி ரெண்டு வரைக்கும், பதினஞ்சுலேருந்து இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் நடக்கக்கூடிய கேது பகவானுடைய திசை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முற்பாதி கொஞ்சம் சுமாராக இருக்கும், பிற்பாதி சிறப்பில்லை சொல்லலாம். என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மந்த கல்வி, கல்வியில் ஆர்வம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. இருபத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி இரண்டு வயது வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய திசை அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிர திசை முற் முற்பாதியில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் இவங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிர திசை இவங்களுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து திருமண நல்ல உத்தியோகத்தை கொடுத்து திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய திருமண சந்தோஷம் போன்றவை கிடைக்கக்கூடிய ஒரு சுக்கிர திசை ஒரு நல்ல திசையே. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நாற்பதுல நாற்பத்தெட்டு சூரிய திசை முற்பாதி சிறப்பை தரும், பிற்பாதி சூரிய திசை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல வருமானம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வரவும் போவுமா செலவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் சந்திர திசை. இந்த சந்திர திசை என்னன்னு கேட்டீங்கன்னா வாழ்க்கையில் போராட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து வீண் செலவு, நோய் தொல்லை, இது போன்ற விஷயங்கள் இந்த சந்திர திசையால் இவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை மிகவும் மேன்மையான திசையாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. நாற்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டுலேருந்து கிட்டத்தட்ட அது ஒரு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ செவ்வாய் திசை நல்ல திசை தான் கணக்கு இருக்கு. கேட்ட இரண்டு ஒரு பதினோரு ஆண்டுகள் அல்லது ஒரு பத்து ஆண்டுகள் கூட கணக்கு வச்சுக்கலாம். பத்து ஆண்டுகள் புதன் திசை வருவதாக நாம் கணக்கீடு எடுத்துக்கொண்டோம் என்றால், இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பத்து வயசு வரைக்கும் குடும்பத்துல தந்தையாருக்கு பிறந்ததுலேருந்து பண வசதி, தனவர், வீடு, வண்டி, வாகன யோகம், இவருக்கு கல்வி சிறக்கக்கூடிய அமைப்பு. பத்து டு பதினேழு கேது. இந்த கேது என்னன்னு கேட்டீங்கன்னா முற்ப முற்பாதி கொஞ்சம் நல்லா இருக்குமே இருக்கும், பிற்பாதி நடக்கக்கூடிய கேது திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் மந்தம், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பதினேழுலேருந்து முப்பத்தேழு நடக்கக்கூடிய சுக்கிர திசை ஆரம்ப இது என்னன்னு கேட்டீங்கன்னா முற்பாதி என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் மந்தப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த திசை அவங்களுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து உத்தியோகத்தை கொடுத்து திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த சுக்கிர திசை இவர்களுக்கு அமையும். முப்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு சூரிய திசை. இந்த சூரிய திசை என்னன்னு கேட்டீங்கன்னா முற்பாதி சூரிய திசை சிறப்பாக இருக்கும், பிற்பாதி சூரிய சூரிய திசை வருவதும் செல்வதுமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நாற்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் நடக்கக்கூடிய சந்திர திசை என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வாழ்க்கையே போராட்டம் தான்.
குடும்பத்தில் வீண் செலவு, நோய் தொல்லை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து வரக்கூடிய ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபது வரைக்கும் நடக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய திசை மேன்மையான திசையே. கேட்டை மூன்றாம் பாதம் ஏழு வயசு வரைக்கும் புதன் குடும்பத்தில் நல்லா தாங்க இருக்கும். நல்ல கல்வி இருக்கும் ஜாதகத்துக்கு. ஜாதகருக்கு நல்ல கல்வி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் வருமானம் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏழு எட்டு பதினாலு சுமாரான கல்வி, கேது திசை, உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. பதினாலுலேருந்து முப்பத்தி நான்கு சுக்கிர திசை இருபது ஆண்டுகள் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மந்தப்பட்டாலும் படிப்படியாக கல்வி ஏற்பட கல்வி ஏற்பட்டு நல்ல வேலை நல்ல வேலை கிடைக்கும். திருமண யோகம், திருமண வாழ்வில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தி நாலுலேருந்து நாற்பது வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு சூரிய திசை. இந்த சூரிய திசை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முற்பாதி சிறப்பு, பிற்பாதி வருவதும் செல்வதுமாக இருக்கும். நாற்பது டு ஐம்பது சந்திர திசை வாழ்க்கையை போராட்டமாக இருக்கக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் வீண் செலவு, நோய் தொல்லை கொடுக்கும். ஐம்பது டு ஐம் அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வரக்கூடிய செவ்வாய் பகவான் திசை இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா சிறப்பை தரக்கூடிய திசையாக இருக்க வாய்ப்பு உண்டு, மேன்மை தரும். அடுத்தது கேட்டை நான்காம் பாதம் ஒரு மூணு வயசு வரைக்கும் புதன் திசை குடும்பத்தை நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மூணு டு பத்து கேது சுமாரான கல்வி, உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பத்து டு முப்பது சுக்கிர திசை இந்த காலத்துல என்ன கண்டுக்கிட்டா நல்ல கல்வி, முப்பதுக்குள்ள நல்ல கல்வி, நல்ல வேலையை கொடுத்துட்டு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அந்த சுக்கிர திசை அவர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. முப்பது டு முப்பத்தாறு சூரிய திசை ஆரம்பகால சூரிய திசை சிறப்பு. அடுத்து வரக்கூடிய சூரிய திசை என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வருமானம் வருவதும் செல்வதுமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. முப்பத்தாறுலேயே நாற்பத்தாறு வரைக்கும் நடக்கக்கூடிய சந்திர பகவானுடைய திசை வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும். வீண் செலவு, நோய் தொல்லை இது போல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நாற்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி மூன்று வரக்கூடிய வரக்கூடிய செவ்வாய் பகவான் திசை நல்ல திசை தாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா மிகவும் மேன்மையான திசை, நல்ல பலன், எல்லாமே நல்ல பலன் இந்த செவ்வாய் திசைக்கான இவருக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் பல்லடம், வணங்க வேண்டிய தெய்வம் அனுமார் அனுமன், அணிய வேண்டிய ரத்தினம் பவழம் மரகத பச்சை. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமை புதன் செவ்வாய். உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு தெற்கு. உங்களுடைய பஞ்சபட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா கோழி. அதாவது உங்களுடைய பஞ்சபட்சி கோழி. பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் அரசு ஊன் நடை இது போன்ற காலங்களில் எந்த செயலை செய்தாலும் நீங்கள் வெற்றி பெறலாம்.
அடுத்தது உங்களுடைய நட்சத்திர பட்சி சக்கரவாகம். அடுத்தது நீங்கள் வணங்க வேண்டிய வழங்க வேண்டிய தானம் மாங்காய் சாதம். உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு பச்சை. நீங்கள் வணங்க வேண்டிய பைரவர் சூரக்குடி சொக்கநாதர் கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ கதாயுத பைரவரை வணங்குங்கள், சிறப்பை பெறலாம். அடுத்தது நீங்கள் வணங்க வேண்டிய சித்தர் வியாசர். காற்றில் கலைந்து கலந் கலந்துள்ளார் காற்றில் கரைந்துள்ளார் கலந்துள்ளார். என்னன்னு கேட்டீங்கன்னா நினையுங்கள் வருவார். வணங்க வேண்டிய மாதா கௌமாரி. இந்த கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் எந்த ஒரு காலகட்டத்திலும் மனக்குழப்பமோ மன கஷ்டமோ ஏற்படும் பொழுது இந்த கௌமாரி தாய்க்கு இருபத்தி ஏழு தீபம் போட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏழு வாரம் போட்டு இந்த கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்த நீங்கள் மென்மேலும் மேன்மை அடையுமாய் கேட்டுக்கொண்டு மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.